Kannedhirey Thondrinal.
மலர் இல்லாததுனால அந்த வேலையும் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும்னு இவ சௌரியத்துக்காக தான் இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா அத்தை, கரெக்டா சொன்னீங்க. இவ சொகுசுக்காக தான் இன்னொரு வேலைக்காரிய சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கா. அப்பதானே இவங்க கையில வேலையை கொடுத்துட்டு காய்கறி வாங்கிட்டு வரேன், பழம் வாங்கிட்டு வரேன்னு ஜாலியா ஊரை சுத்த முடியும்.
நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் நான் ஊர் சுத்த நினைச்சது இல்லம்மா.
ஹே, நீ எதுவும் பேசாத. ஏதாவது பேசணும் பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
ஐயோ அனிதா குட்டி, அவகிட்ட பேசிக்கிட்டே இருக்காத. அந்த கமலாவை துரத்தி விடு. என் பதட்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
இங்க பாரு, நீ ஏன் இந்த வீட்ல ஒரு தேவையில்லாத பீஸ். உன்னை பார்த்தாலே எனக்கு செம்ம காண்டாகுது. இதுல இன்னொருத்தைய கூட்டிட்டு வந்து டென்ஷன் படுத்துற.
நம்மள கடுப்பேத்தி பாக்குறதே இவ வேலையா வச்சிருக்கா அனிதா. அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஏமா, உனக்கு இவ்ளோ வயசாகுதுல, கொஞ்சம் கூட அறிவு இல்ல? வேலை வாங்கி தரேன்னு சொன்னா இவ பின்னாடியே கொடுக்கு பிடிச்சு வந்துருவியா? இவள நம்பி போனா வேலை கிடைக்காதுன்னு இவ மூஞ்ச பார்த்தாலே நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். அப்படியே பேன் வந்து நிக்கிற. இவ இந்த வீட்ல வெறும் குப்பை தொட்டி மாதிரிதான், அத நீ புரிஞ்சுக்கோ.
ஐயோ, ஒரு வயசு பொண்ணு இப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. என் நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டுதான் இந்த பொண்ணு என்னை இங்க கூட்டிட்டு வந்துச்சு. பாவம், எனக்காக இப்ப திட்டு வாங்கிட்டு இருக்கு. என்னை வச்சு யாருக்கும் சிரமம் வேண்டாமா, நானே போயிடுறேன். நான் கிளம்புறேம்மா.
ம்.
சக்தி, யார் அவங்க?
ஐயோ, ருத்ரா பார்த்துட்டா உண்மையெல்லாம் வெட்ட வெளிச்சமாக போது. கடவுளே.
ஐயோ அம்மா, அம்மா, என்னாச்சுமா?
ஐயோ பிரியா, தண்ணி எடுத்துட்டு வா. வரமா.
அம்மா எந்திரிங்கம்மா, அம்மா எந்திரிங்கம்மா, அம்மா
என்னாச்சு சக்தி அவங்களுக்கு?
அம்மா கண்ணை திறந்து பாருங்க. பிரியா, கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வா. அம்மா,
ஐயோ, இப்ப அவ கண் முழிச்சு எழுந்தானா குழந்தைய மாத்தின விஷயத்தெல்லாம் சொல்லிருவாளே. நான் என்ன பண்ண போறேன் கடவுளே.
அம்மா, அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல? மெதுவா எந்திரிங்கம்மா, பாத்து.
என்னாச்சுமா? காலையில இருந்து நீங்க எதுவும் சாப்பிடலையா?
ஆ, சாப்பிட்டுதாம்மா வந்தேன். மாத்திரை போட மறந்துட்டேன், அதான்
மாத்திரை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. என் பர்ஸு.
அங்க இருக்கு பாரு பர்ஸ், எடுத்து கொடு.
இந்தாங்க.
இந்தா சக்தி.
இந்த மாத்திரையாம்மா?
ஆமாம்மா.
ம், இந்தாங்க தண்ணி. பாத்து மெதுவா.
சக்தி, அவங்கள தாங்கி பிடிச்சி அந்த சோஃபால உட்காரவை.
ம், எந்திரிங்கம்மா.
இல்ல பரவாயில்லம்மா,
இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா?
பரவாயில்லம்மா, சரியாயிடுச்சு.
யார் இவங்க சக்தி?
அம்மா, இவங்க முன்னாடி நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஏதோ ஒரு விபத்துல தலையில அடிபட்டு ரொம்ப நாள் கோமால இருந்தாங்களாம். இப்போ சமீபத்துல தான் அதுல இருந்து மீண்டு சுய நினைவுக்கு வந்திருக்காங்க. ஆனா இப்போ இவங்களுக்கு பழைய விஷயம் எதுவும் ஞாபகம் இல்லையா. அதனால நர்ஸ் வேலைக்கு போக முடியாம வருமானமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களாம். ஏதாவது வீட்டு வேலை பார்த்தாவது சம்பாரிச்சிடலான்னு எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணிருக்காங்க. பாவம், எங்கேயும் வேலை கிடைக்கலையாம். வழியில இவங்கள பார்த்தப்ப இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. அதான் உங்களை பாக்குறதுக்காக கூட்டிட்டு வந்தேன்.
இவளுக்கு பழசெல்லாம் மறந்து போயிடுச்சுன்னு சொல்றது நம்புற மாதிரி இல்லையே.
சக்தி, இவங்களுக்கு பண உதவி வேணுமா? பண்ணிடலாம்.
அம்மா, பணத்தை விட நம்ம வீட்ல ஏதாச்சும் வேலை கொடுத்தீங்கன்னா அது இவங்களுக்கு பெரிய உதவியா இருக்குமா?
பாத்தியா ருத்ரா, நீ கொஞ்சம் இடம் கொடுத்தேன்னு உடனே வெளியில இருந்து வேலைக்கு ஆளுங்களை எல்லாம் கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டா.
அண்ணி, மலருக்கு பதிலா வீட்டு வேலை செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஆள் தேவைப்படுது தானே?
தேவைப்படும் தான், ஆனா கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல. இந்த பொம்பளைய வெளியில நிக்க வச்சுட்டு, அம்மா நான் ஒருத்தர வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், உள்ள வர சொல்லட்டுமான்னு நம்ம கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு அவங்கள வீடு வரைக்கும் அழைச்சிட்டு வர்றது அதிக பிரசங்கத்தனம் தானே?
எதுக்காக வெளியில நிக்க வைக்கணும்னு அவ பாவப்பட்டு கூட்டிட்டு வந்திருப்பா. இதுல என்ன தப்பு இருக்கு? விடுங்க.
போச்சு.
அதுக்காக தெருவுல போறவங்க வரவங்க இந்த மாதிரி சீக்கு பிடிச்சவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வருவாங்களா மம்மி? இதெல்லாம் சகிச்சுக்க முடியல மம்மி. ஷோ, இவங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. முதல்ல இவங்களை வெளியே அனுப்புங்க மம்மி.
அனிதா, என்ன பேச்சு இதெல்லாம்? முதல்ல மனுஷங்களை மதிக்க கத்துக்க. நம்ம கிட்ட வேலை கேட்டு வந்திருக்காங்கிறதுக்காக யாரையும் இளக்காரமா பார்க்காத. அதெல்லாம் ரொம்ப தப்பு. இத பாருங்க, அவ பேசுனது எதையும் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ, நான் எதுக்குமா அவங்கள தப்பா நினைக்க போறேன்? அவங்க என்ன சொன்னாலும் அதுக்காக நான் வருத்தப்பட போறது இல்லம்மா.
ம், குடும்ப கஷ்டம் எல்லாத்தையும் சகிச்சுக்க வேண்டியிருக்குல்ல. சரி, இப்ப நீங்க இருக்கிற நிலைமையில உங்களால வேலையெல்லாம் பார்க்க முடியுமா?
எனக்கு பழைய விஷயம்தான் ஞாபகத்துல இல்லம்மா. ஆனா இப்ப பாக்குற வேலைய நான் சரியா செய்வேம்மா. என் மேல நம்பிக்கை வச்சு வேலை கொடுங்கம்மா. அதுல எந்த குறையும் இல்லாம நான் செஞ்சு தரேம்மா.
ஆ, சரி, நாளையில இருந்து நீங்க வேலைக்கு வந்துருங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சக்தி, இவங்கள உன் கூடயே தங்க வச்சுக்க. இங்கேயே இருந்து இவங்க வேலை பார்க்கட்டும்.
சரிங்கம்மா.
அம்மா,
சொல்லுங்க.
என்னால இங்க தங்க முடியாதுமா. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. நான் வேலையை முடிச்சுட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் கண்டிப்பா நான் வீட்டுக்கு போய் ஆகணுமா.
ஓ, உங்களுக்கு மக இருக்காளா?
ஆமாங்கம்மா.
சரி, அப்ப நீங்க காலையில வந்து வேலையை பார்த்துட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிடுங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாளையில இருந்து வேலைக்கு வந்துருங்க.
சரிங்கம்மா.
எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சக்தி.
ஏமா இதுக்கு போய் நன்றியெல்லாம் சொல்றீங்க? என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அத பண்ண, அவ்வளவுதான். சரி, வீட்டுக்கு போயிட்டு காலையில சீக்கிரம் வந்துருங்க.
சரி சரி, நான் வரேன்.
ம்.
என் பொண்ணு அனிதா இந்த வீட்டுல நல்லபடியா அவ சந்தோஷமா வாழறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். நல்லா போயிட்டு இருந்த அவ வாழ்க்கையில சக்தி இப்போ குறுக்கால வந்ததால அனிதாவோட சந்தோஷம் எல்லாமே நாசமா போயிடுச்சு. ச்சே, அந்த அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ இந்த வீட்டை விட்டே ஒழிஞ்சு போவான்னு நினைச்சேன். நாம ஒரு கணக்கு போட்டா அந்த கணக்கை தப்பாக்குனது மட்டும் இல்லாம அந்த அஸ்வின் பொறுக்கி ராஸ்கல் என் பொண்ணை வேற தப்பு தப்பா வீடியோ எடுத்து வச்சிருக்கான். ருத்ரா வாழ்க்கையில யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவ ருத்ரா கண்ணு முன்னாடியே வந்து நிக்கிறா. அவ இப்போ எல்லா உண்மையையும் ருத்ரா கிட்ட சொல்லிட்டா? ஐயோ, நினைச்சு பார்த்தாலே என் ஈர கொலையெல்லாம் நடுங்குதே. இது எல்லாத்துக்கும் நான் எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறேன், எப்படி சமாளிக்க போறேன், ஒண்ணுமே புரியலையே.
அண்ணே, அண்ணே, உங்களதான். என்னண்ணே மறந்துட்டீங்களா?
நான் எதை மறந்துட்டேன்னு சொல்ற?
இல்ல, உங்க கையில இருக்க கார் சாவி கீழே நழுவி விழுந்தது கூட தெரியாம மறந்துட்டீங்களேன்னு சொன்னேன். உங்க கையில இருந்து சாவி கீழே விழறத நான் பார்த்தேன். இந்தாங்க அண்ணே. என்னண்ணே அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுல, சாவிய பொறுப்பா எடுத்து கொடுத்தியே அதனால பார்த்தேன்.
சரிங்கண்ணே, நான் வரேன்.
கழுத்தை அறுக்கிறதுக்கு கத்தி கழுத்து பக்கத்திலேயே வந்துருச்சு. சதறி கடந்த எல்லா உண்மையும் இப்ப ஒன்னா சேர்ந்துருச்சு. அன்னைக்கே இவளை அடிச்சு காலி பண்ணிருக்கணும், தப்பிச்சிட்டா. இன்னைக்கு காரை விட்டு அடிச்சு தூக்கலான்னா இன்னைக்கும் தப்பிச்சிட்டா. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. இவளை காலி பண்ணாதான் நமக்கு நிம்மதி. விட மாட்டேன், காலி பண்றேன், காலி பண்றேன்.
சக்தி,
ம்
நான் சிவா சார் ரூம்ல இருந்து அழுக்கு துணியை வாஷிங்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்கம்மா. ஆ, வாஷிங் பவுடர்லாம் அளவு பார்த்து போட தெரியுமா?
ஆ தெரியும் சக்தி.
ம் சரி, அப்போ போட்டுருங்க. ஆ கமலாமா, ஆ சிவா சார் ட்ரெஸ் பாக்கெட்ல ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆ சொல்லு சக்தி. இல்லையே சக்தி.
ஐயோ, வாஷிங் மிஷின்ல போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கண்டிப்பா பார்க்கணுமா.
ஓ.
ஆஃபீஸ் சம்பந்தமா ஏதாவது முக்கியமான பேப்பர் வச்சிருப்பாரு.
ஆ.
நீங்க பேண்ட்ல பாருங்க. பாத்தீங்களாமா, சிவா சாரோட பேண்ட் பாக்கெட்ல பென்டிரைவ் இருக்கு.
ம்
இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் அவர் வச்சிருப்பாரு. இத கவனிக்காம நம்ம வாஷிங் மிஷின்ல போட்டோம்னா இதுல இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிரும். இனிமே சிவா சார் ரூம்ல துணிங்களை எடுக்கிறப்ப செக் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் வரணும், சரிங்களா?
ஆ சரி சக்தி.
ம்.
ஹே, என் ட்ரெஸ் எல்லாம் வாஷிங்க்கு எடுத்துட்டு வந்தியா?
ம், செக் பண்ணி பார்க்கறப்ப இதுல உங்க துணிங்க இல்ல. இதோ இவங்கள போய் எடுத்துட்டு வர சொல்றேம்மா. ஆ கமலாமா. ம்.
ஆ, நான் போய் எடுத்துட்டு வரேம்மா.
ஹே நில்லு. ஏன் இந்த பொம்பளை தான் எடுத்துட்டு வரணுமா? நீ போய் எடுத்துட்டு வர மாட்ட. ம், அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டல நீ.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா. இதோ சமைக்கிற வேலை கொஞ்சம் இருக்கு, அதான் அவங்கள.
அதான் கிச்சன்ல பிரியா இருக்கால, அவ சமைக்க மாட்டாளா? எந்த வேலையும் செய்யறதில்ல, ஆனா எல்லா வேலையும் செஞ்ச மாதிரி சீனை மட்டும் போடுறது. ஹே, என்ன பாக்குற? போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வா போ.
ம் சரிங்கம்மா.
ஹே, உனக்கு டீ போட தெரியுமா?
ஆ தெரியுமா,
சூப்பரா ரெண்டு டீ போட்டு சிவா ரூமுக்கு எடுத்துட்டு வா.
நான் போட்டு எடுத்துட்டு வரேம்மா.
ஹே, ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ
டீல சர்க்கரைக்கு பதிலா வேற ஏதாவது போட்டுட்டு ஞாபக மருதில பண்ணிட்டேன்னு சொல்லிடாத, தொலைச்சு எடுத்துருவேன்.
சரிங்கம்மா.
போ. என்ன தேடிட்டு இருக்கான்?
ஆ, மீட்டிங்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன் தம்பி. அதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்துல அந்த ஃபாரின் கிளைண்ட் ஃபெடரிக் திரும்பவும் அந்த கான்ட்ராக்டை நமக்கே தரதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. இப்பதான் தம்பி என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
நானும் எதிர்பார்க்கவே இல்லை சார். என்னோட கேர்லெஸால் ஒரு நல்ல கான்ட்ராக்ட் மிஸ் ஆயிடுச்சேன்னு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன். திரும்பவும் மீட்டிங் வச்சுக்கலான்னு அவர் எனக்கு மெயில் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் மென்டலி நான் ரிலாக்ஸ்ட் ஆனேன்.
தம்பி, இந்த மீட்டிங்ல ரொம்ப முக்கியமான விஷயமே நீங்க அவருக்கு பண்ண போற பிரசன்டேஷன் தான். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கல்ல?
எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி பென்ட்ரைவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
மீட்டிங் இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்கு, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ அவ்வளோதான், பென்ட்ரைவ் எடுத்துக்கிட்டு உடனே கிளம்ப வேண்டியதான். ஹார்ட்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அங்கே இருப்பேன்.
ஆ சரி, ஓகே தம்பி.
ம்
என்ன சிவா, அந்த கிளைண்ட் திரும்ப மீட்டிங் கொடுத்திருக்காரா?
ஆமாம் அண்ணி, இப்போ நான் அந்த ஹாப்பி மோடில் தான் இருக்கேன். ஆனால் மீட்டிங் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு பென்ட்ரைவில் வச்சுருந்தேன். அந்த பென்ட்ரைவை கபோர்டில் வச்ச ஞாபகம், ஆனால் இப்போ காணோம்.
சிவா சாரோட பேண்ட் பாக்கெட்ல பென்டிரைவ் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் அவர் வச்சிருப்பாரு. இதை கவனிக்காம நம்ம வாஷிங் மிஷின்ல போட்டோம்னா இதுல இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிரும். இனிமே சிவா சார் ரூம்ல துணிங்களை எடுக்கிறப்ப செக் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் வரணும், சரிங்களா?
சிவாவோட பென்டிரைவ் அந்த வேலைக்காரி கிட்ட தான் இருக்கு. சிவாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. ம்.
இந்த பென்ட்ரைவை வேற எங்கே வச்சு தொலைஞ்சேன்னு தெரியலையே. இது வேற ரொம்ப டென்ஷன் படுத்துது. ச்சே.
ஹே நில்லு, எங்க அந்த பென்டிரைவ்?
ஆமா, சிவா சார் பேண்ட் பாக்கெட்ல இது இருந்துச்சுமா.
அவன் பேண்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்தா இது அவன் கிட்ட குடுக்கணும்னு அறிவு வேணாம் உனக்கு. ஏண்டி கொடுக்கல?
நான் உடனே போய் இதை கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். அப்பதான் நீங்க வந்து உங்க ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட சொன்னீங்க. அதான் அதை போட்டுட்டு இது அப்புறமா சார் கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அப்படின்னா இதை எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாததுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரியா?
உடனே போய் கொடுக்க முடியாததுக்கு எது காரணமோ அதுதானமா சொல்ல முடியும்.
அதுக்காக இப்படி சப்ப காரணத்தால சொல்லுவியா? நான் போய் இந்த பென்டிரைவை சிவா சார் கிட்ட கொடுத்துட்டு உங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிருக்கணும். அப்படி இல்லைன்னா விஷயத்த சொல்லி இதை என்கிட்ட கொடுத்துட்டுல போயிருக்கணும். ஏன் அப்படி பண்ணல?
ஹேய், உன்னதான் கேக்குற, சொல்லு.
அம்மா, அப்போ இந்த பென்டிரைவ் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு எனக்கு தோணலம்மா.
தோணலனா எப்படி? இவகிட்ட இதை எதுக்கு கொடுக்கணும்னு நினைச்சியா?
ஐயோ, அப்படி இல்லைங்கம்மா, நான் சொல்றத நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் எதையும் தப்பா புரிஞ்சுக்கல. நீ எல்லாத்தையும் ராங்கா தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் சரியா தான் புரிஞ்சிருக்கேன். உன் பிளான் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. இந்த பென்டிரைவை எடுத்துட்டு போய் சிவா கிட்ட கொடுத்து நீ நல்ல பேர் வாங்கணும், அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்படின்னா நான் வந்தப்பவே இதை என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே?